காங்கிரஸ் கட்சியோட எம்எல்ஏ EVKS Elangovan தளபதியை பத்தியும் தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் பேசினதை இப்ப எதிர்க்கட்சிகள் சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. சோ அவர் என்ன பேசினாரு, அதுக்கு நம்மளோட பதில் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியோட எம்எல்ஏ EVKS Elangovan நேத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொன்னாரு அப்படின்னா, கொள்கையே இல்லாம நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உலகத்துல யாருமே இப்படி பண்ணது கிடையாது, இது வந்து ஒரு உலக அதிசயம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில ரெண்டு யானை இருக்கு, அது வந்து எதுக்கு சர்க்கஸ் யானை அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் நக்கலா பேசியிருந்தாரு. தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் வெற்றி கொள்கை திருவிழா அப்படின்ட்டு ஒரு மாநாட்டையே தளபதி நடத்த போறாரு. இது கூட தெரியாத தற்கூரிகள் இப்படி எல்லாம் பேசலாமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இதை விட கேவலமான ஒரு விஷயம் அந்த பேட்டியில நடந்துச்சு. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியோட எம்எல்ஏவா இருக்க மூத்த தலைவரான EVKS இளங்கோவனுக்கு உலகத்துல மொத்தம் எத்தனை அதிசயங்கள் இருக்கு அப்படின்ட்டு தெரியல. சோ கூச்சமே இல்லாம பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேக்குறாரு, மொத்தம் உலகத்துல எத்தனை அதிசயங்கள் இருக்கு அப்படின்ட்டு. அவங்க 7 அதிசயங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், ஓ 7 அதிசயங்கள் இருக்கா, அப்ப விஜய் 8வது அதிசயம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில பேசுறாரு. இந்த மாதிரி ஜெனரல் நாலேஜ் கூட இல்லாத ஒருத்தரை தமிழக மக்கள் சட்டமன்ற உறுப்பினரா ஆக்கியிருக்காங்க. மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் தான் தளபதியோட பலம் என்ன அப்படிங்கிறது இங்க இருக்க முக்கால்வாசி பேருக்கு தெரிய போகுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கட்டும். ஓகே நண்பா, காங்கிரஸ் எம்எல்ஏ EVKS Elangovan இப்படி பேசுனதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.